முதலாம் வகுப்பு படிக்கிற பையன் விளையாடிக்கிட்டே இருப்பான். அவங்க அப்பா வந்து துபாயில் வேலை பார்க்குறாரு. அவங்க அம்மா வண்டி தான் இருக்காங்க. அவங்க நினச்சா எப்படிலாம் ஊரை சுற்றலான்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இல்லாமல் மடி மேலேயே உட்கார வச்சுக்கிட்டு தினமும் சொல்லி கொடுத்து, அவன் மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க, கவனிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க, ஏதாவது வச்சு விளையாடிக்கிட்டே இருப்பான் கார் வச்சுக்கிட்டு. அப்புறம் நான் என்கிட்ட சொன்னாங்கன்னா எனக்கு என் பேச்சு கேட்பான் அவன். இந்த ஆண்டு 122 பேரில் அந்த பையன்தான் ரொம்ப சின்ன பையன். கலைஞர் விழாவில் முதல்வர் கையால் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அவனை வந்து வடிகட்டி ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்டு எல்லா குறளையும் ஒப்பிக்க வச்சு தான் அவனை தேர்வு பண்ணாங்க. அந்த பிள்ளைக்கு நீங்கள் கைத்தட்டல் கொடுக்கலாம். அதே போல் நம்முடைய சஜித்தோட அம்மா சண்முகப்பிரியா அதே மாதிரி உட்கார வச்சு தினமும் வருவாங்க. 2 பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஐயா இவனுக்கு ஒரு அதிகாரம்.
பன்னுடைய கல்யாணம் மற்றும் அலைதேயம் நயன் 2 பேருக்கு வந்து பன்னீர் நடிப்பியாரா 9 2 பேருக்கு 12 12 நடிப்பியார். சிறுமையின் செல்லா சிறுமையின் செல்லா சிறுமையில் நீங்கி இன்பம் அருமை இன்மை மிஞ்சி வரும். அன்பம் இன்சொல் இனிமை காண்ப எனக்கு வன்சொல் வழங்குவதை இனிய உலகினது கண்ணிப்பு காய்க்கந்தற்று.
அருமடா அருமடா அருமடா. வாங்க. எனக்கு 100க்கு மேலேயே இருக்குது.
101 அதிகாரம் 101 நன்றியில் செல்லும் வைத்தன்மை சார்ந்த பெரும்புலாக சத்தான் தேக்கின்ற பொருளான எல்லாமென்று ஏதும் வல்லான வானா பெருமை ஈத்த மேசையாளர் சொன்ன எச்சமென்று என்ன கொள்ளுவோம் நச்சப்படாத கொடுப்பதும் துப்பில்லாக்கி அடிக்க சுற்ற கொடுப்பதும் துன்ப இல்லாக்கி அடிக்க கோடி உண்டாகி ஏதம் பெருக்கிவன் தாழ்த்தான் தக்கால் கொண்டு இதற்பில அற்றா கொண்டு ஆற்றாத சொல்லுவாங்க பெற்றாத முதட்டு நச்சப்படாத நச்சம் வந்தட்டு தன்பொறி தரிசி தார் நோக்காத்தி கொள்வார் பிறர் சீரோடு சிறுவழி வாழ்க்கை தனி தனி துடைத்து.
ஒரு பாடலை கண்ணதாசன் எழுதியிருப்பார், மணக்கோலம் பார்க்க போனேன் மணமகளானேன் அப்படின்னு. இவங்கெல்லாம் அங்கேருந்து வேடிக்கை பார்க்க தான் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் இன்னொரு நாள் சிறப்பு செய்ய முடியாது இல்லையா? இவங்களுடைய திறமைகளும் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இது மாதிரி இந்த குழந்தைங்களும் மேலே ஏற்றினேன். ரெண்டாவது, இவங்கெல்லாம் பரிசு வாங்கிட்டு இங்கே வந்து மீண்டும் இதை போல் எனக்கு என் கையால் திருவள்ளுவர் சிலை பரிசாக வாங்குவதும், ஐயா கையால் பாராட்டு பெறுவதும், மற்றவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஸ்கொயராக மாற வேண்டும். இந்த வருஷம் 4 பேர் வாங்கினாங்கன்னா அடுத்த வருஷம் 8, அடுத்த வருஷம் 8, 8 இன்ட்டு ஸ்கொயர் எவ்வளோ? சத்தமாக சொல்ல மாட்டேங்கிறீங்களே. 3 வருஷத்துல 4 பிள்ளைகளை நினைவாற்றல் கூடி போயிடும். வாழ்க்கையில் அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்வீங்க. ரெண்டாவது, எந்த தப்பும் பண்ண மாட்டீங்க. மூன்றாவது, நீங்கள் உயர்ந்த பதவியில் இருப்பீங்க. ஞாபகம் வச்சுங்க, உங்களை இந்த உலகம் அடையாளம் கண்டுகொள்ளும். இதுதான் சொல்கிறேன். அதனால் இது யாருக்குமே கிடைக்காது. கண்டிப்பாக முயற்சி, என்னால் முடியும் என்றவங்க பண்ணுங்க. அது யார் மூலியமாக சொன்னாலும் சரி, இந்த மரம் தான் சொல்லி கொடுத்து சொன்னால் கூட நான் ரொம்ப பெருமைப்படுவேன். டெய்லி அதுக்கிட்ட வந்து பேசுங்க, அதுக்கிட்ட பண்ணுங்க, அங்கே நின்று படிங்க, அது நிழலில் உட்காந்து படிங்க. இந்த மரம் தான் எனக்கு சொல்லி கொடுத்து சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வந்தவர் தான் புத்தர். போதி மரத்தில் இருந்து ஞானம் பெற்றார்ன்ற மாதிரி இந்த பள்ளி உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி ஐயா.